வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ரெண்டு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சரத்குமார் இருக்காரு பார்த்தீங்களா? சரத்குமார் அவர்கள் சமீபத்தில் மேடையில் வந்து பேசின ஒரு விஷயம் தமிழக பாஜகக்குள்ள பேசு பொருளாக மாறி இருக்கு. என்ன பேசியிருக்காரு? அடுத்த பாஜகவுடைய தலைவராக உருவெடுக்கக்கூடிய ஆசையெல்லாம் எனக்கு கிடையாது, கட்சிக்காக கடைசி வரை உழைப்பேன். மீண்டும் தமிழக பாஜக தலைவராக அண்ணாமலை பதவியேற்ற பின் அவரை தமிழக முதல்வர் இருக்கையில் அமர வைக்க பாடுபடுவேன் அப்படின்னு சரத்குமார் பேசியிருக்காரு. இந்த ஸ்பீச்சில் ரெண்டு விஷயத்தை உறுதிப்படுத்தியிருக்காரு. ஒன்று, அடுத்த பாஜகவுடைய தலைவராக மீண்டும் அண்ணாமலை பதவி ஏற்ற பின் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சரத்குமார் பயன்படுத்தியிருக்காரு. முந்தா நேற்று ஒரு செய்தி வந்துச்சு. என்ன செய்தி அப்படின்னா, அடுத்த மூன்று வருடத்துக்கும் தமிழக பாஜகவுடைய தலைவராக அண்ணாமலை தொடர்வார் அப்படின்னு டெல்லி மேலிடம் சொல்லியிருக்காங்க. இது குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவாக வெளிவரும். அடுத்த மூன்று வருடத்துக்கும் அண்ணாமலை தான் மாநில தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக பத்திரிகைகளில், தமிழக மீடியாக்களில் சில செய்திகளை பார்க்க முடிஞ்சிச்சு. அதை சரத்குமார் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. மீண்டும் தமிழக பாஜகவுடைய, ஏன்னா ஒரு முறை தமிழக பாஜக தலைவராக பதவியேற்றா மூணு வருடம் வரைக்கும் இருக்கு பதவிக்காலம். மீண்டும் பாஜகவுடைய ஸ்டேட் பிரசிடென்டாக அண்ணாமலை பதவி ஏற்ற பின் அவரை தமிழக முதல்வர் இருக்கையில் அமர வைக்க பாடுபடுவேன் அப்படின்னு சரத்குமார் குறிப்பிட்டிருக்காருங்க. ரெண்டாவது என்ன அப்படின்னா, மாநில முதல்வராக அமர வைக்க பாடுபடுவேன் அப்படின்னு அண்ணாமலையை குறிப்பிட்டு பேசியிருக்காரு சரத்குமார். என்டிஏ உடைய சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட் யாரு? இப்ப அதிமுக கூட்டணி அப்படின்னா edappadi palanisamy C M face, திமுக கூட்டணி அப்படின்னா ஸ்டாலின் சிஎம் ஃபேஸு, தவெக அப்படின்னா விஜய் சிஎம் ஃபேஸு, நாம் தமிழர் கட்சி அப்படின்னா சீமான் சிஎம் ஃபேஸு, என்டிஏ அப்படின்னா என்டிஏவுக்கு முதலமைச்சர் முகம் அப்படிங்கிறது அத்தியாவசியம். முதலமைச்சர் கேண்டிடேட்டை அறிவிக்காம கூட்டணியாக சேர்ந்து தேர்தலை சந்திக்கிறதுனால பெனிஃபிட் இருக்கு. ஆனா முதலமைச்சர் வேட்பாளரை அறிவித்து தேர்தலை சந்திச்சா கூடுதலான வாக்கு சதவீதம், கூடுதலான சீட்டை ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப முதலமைச்சர் ஃபேஸை அறிவிக்கிறது ரொம்ப அத்தியாவசியம். என்டிஏ தலைவர்களை உட்காந்து பேசி, தலைவர்களோட டெல்லி மேலிடம் உட்காந்து பேசி அண்ணாமலையை முதலமைச்சர் கேண்டிடேட்டா, என்டிஏ உடைய சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டா டெல்லி மேலிடம் அறிவிச்சாங்க அப்படின்னா டெஃபினட்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அது என்டிஏ கூட்டணிக்கு பெரிய ஒரு பெனிஃபிட்டை கொடுக்கும். ஏன்னா அண்ணாமலை எங்க இருக்காரு, ஐபிஎஸ் பதவியில் இருந்திருக்காரு. அண்ணாமலையுடைய பிரஸ் மீட்டெல்லாம் ரொம்ப கிளாரிட்டியாக இருக்கும். நிறையா பொதுமக்களுக்கு அண்ணாமலையை வந்து பிடிக்குது. ஓகே, சில பேருக்கு bjp யே பிடிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், bjp யை சுத்தமாக பிடிக்காத நபர்களே அண்ணாமலையை வந்து ஓகே நல்லா பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலைக்கு பாராட்டு தெரிவிக்கிறாங்க. அப்போ அண்ணாமலையை முதலமைச்சர் கேண்டிடேட்டாக போட்டிங்கன்னா என்டிஏவுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது, நல்ல ஒரு சான்ஸ் இருக்குது அப்படிங்கிறத ஓரளவு புரிஞ்சுக்க முடியுது. இதில் முக்கியமாக சரத்குமார் பார்த்தீங்கன்னா தென்காசி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று டு ரெண்டாயிரத்தி பதினாறு அவர் வந்து அங்கே சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்காரு. இந்த லோக்சபா தேர்தலில் பார்த்தீங்கன்னா பாஜக கூட்டணி இருபத்தி நாலு சதவீத வாக்குகள் வாங்கினாங்க.
இருபத்தி நாலு ஜான் பாண்டியன் போட்டிட்டாரு, இருபத்தி நாலு சதவீத வாக்குகள் வந்து வாங்கினாங்க. அதனால தென்காசியில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சரத்குமார் போட்டியிடுவதற்கும், வாசுதேவ நல்லூர் இருக்கு பார்த்தீங்களா, இதுவும் தென்காசி பாராளுமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய ஒரு சட்டமன்ற தொகுதி தான். இந்த தொகுதியில் தென்காசியுடைய பாஜகவுடைய மாவட்ட தலைவர் ஆனந்தன் ஐயாசாமி போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதனால இப்பவே கேண்டிடேட்டை அறிவித்து கேம்பெயின் பண்ணால் முப்பத்தி ஐந்து விழுக்காடு ஓட்சரை bjp என்டிஏ அங்கே தாண்டுவதற்கு வாய்ப்பு இருக்கு. வெற்றியை நோக்கி இந்த தொகுதியெல்லாம் கன்வெர்ட் ஆகிறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்கு. ஏன்னா ஐந்து முனை போட்டி தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருக்கிறதுனால முப்பது பர்சன்டேஜ் தாண்டினாலே வெற்றி வாய்ப்பு பிரகாசம். அதனால பாஜகவுடைய மேலிடம் விரைவாக ஒரு ஐம்பது தொகுதியை வந்து தேர்வு செஞ்சு அதற்கான வேட்பாளர்களை உடனடியாக, கீ வேட்பாளர்களை உடனடியாக அறிவித்து, ஸ்டார் வேட்பாளர்களுடைய அறிவிப்பை உடனடியாக அனௌன்ஸ் பண்ணி அங்கே கேம்பெயின் இதெல்லாம் இப்போவே ஸ்டார்ட் பண்ணால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நல்ல ஒரு ஜாக்பாட்டு என்டிஏவுக்கு அடிக்கிறதுக்கான வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. பாஜகக்குள்ள இருக்கக்கூடிய மற்ற தலைவர்களும், தமிழிசை அவர்களாக இருக்கட்டும், இல்லை வானதி சீனிவாசன் அவர்களாக இருக்கட்டும், நயினார் நாகேந்திரன் அவர்களாக இருக்கட்டும், இந்த உட்கட்சி பாலிடிக்ஸு டிபேட்ஸு இதெல்லாம் ஓரம் வச்சுட்டு அண்ணாமலையை சீஃப் மினிஸ்டர் ஃபேஸாக அறிவிக்க சொல்லி அறிவிச்சதுக்கப்புறம் முழு ஆதரவு கொடுத்து களமிறங்கினாங்க, ஒன்றுபட்டு செயல்பட்டாங்க அப்படின்னா டெஃபினட்டாக நல்ல வாய்ப்பு இருக்குங்க என்டிஏவுக்கு. நிறைய தொகுதிகள் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு பிரகாசமாக இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பிரசாந்த் கிஷோர் தந்தி டிவிக்கு ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. இந்த பேட்டி இன்னைக்கு பேசு பொருளாக மாறி இருக்கு. தமிழக வெற்றி கழகத்துடைய தேர்தல் வியூக வகுப்பாளர் இல்லை ஒரு ஆலோசனை கொடுக்கிறவராக பிரசாந்த் கிஷோர் இருப்பார் போல. ஏன்னா விஜயோட ரொம்ப க்ளோஸா இப்போ அவர் சுத்திட்டு இருக்காரு. இப்போ கூட தவெகவுடைய இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா நடந்துச்சுல, அப்போ பிரசாந்த் கிஷோர் அங்கே இருந்தார். மும்மொழி கொள்கைக்கு எதிராக விஜய் கையெழுத்து போட்டாரு. பிரசாந்த் கிஷோரை கையெழுத்து போட சொன்னாங்க, அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. அந்த காமெடியெல்லாம் நடந்துச்சு. இப்போ தந்தி டிவிக்கு பி கே என்ன பேசியிருக்காரு தெரியுமா? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தவெக தனித்து தான் போட்டியிட போகுது, அதிமுக தவெக கூட்டணிக்கு வரணும், தாவேக்காவோட கூட்டணி வைக்கணும் அப்படின்னு அதிமுக விருப்பம் தெரிவிக்கிறாங்க. ஆனா விஜய்க்கு அதுல உடன்பாடு இல்லை, தனித்து போட்டியிட தான் விஜய் வந்து நினைக்கிறாரு. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தவெக தனித்து போட்டியிடும் தமிழகத்துல அப்படின்னு பிரசாந்த் கிஷோர் அறிவிச்சிருக்கிறத பார்க்க முடியுது. அதிமுக இதுக்கு முன்னாடி காங்கிரஸை ஓப்பனா கூப்பிட்டாங்க. திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளை ஓப்பனா எங்க பக்கத்து வாங்க, ஜன்னல் கதவெல்லாம் திறந்தே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக அறிவிச்சாங்க. உடனே தமிழக காங்கிரஸ், தமிழக காங்கிரஸுக்கு தமிழகத்தில் ஐந்து விழுக்காடு கூட ஓட் ஷேர் இல்லை, ஓட் பேங்க் இல்லை. அந்த தமிழக காங்கிரஸ் அதிமுக பத்தி என்ன சொன்னாங்க அப்படின்னா, திறந்து இருக்கக்கூடிய வீடுகளில் நுழையக்கூடிய கட்சி காங்கிரஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் கவுண்டர் கொடுத்தாங்க. இப்ப அதிமுக தமிழக வெற்றி கழகம் நம்ம பக்கத்து வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க காத்திருக்காங்க. ஆனா தவெக அதிமுகவோடு கூட்டணி வைக்க தாவேக்காவும் விரும்பலை அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ ஒரு காலத்தில் எப்படி இருந்த அதிமுக இன்னைக்கு இப்படி ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு தொண்டர்கள் மத்தியிலையும் ஒரு கவலை வந்து குடிகொண்டிருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் bjp எதிர்ப்பு, bjp மீது இருக்கக்கூடிய பகை காரணமாக, வன்மத்தின் காரணமாக, அண்ணாமலை மீது இருக்கக்கூடிய அந்த வெறுப்பின் காரணமாக அதிமுக தவறான டிசிஷன் எடுத்து அவசரப்பட்டு என்டிஏல இருந்து நாங்கள் விலகுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவசரப்பட்டு இன்னைக்கு ரொம்ப ஒரு மோசமான சூழலை நோக்கி, இடத்தை நோக்கி அதிமுக நகர்ந்துக்கு இருக்காங்க அப்படிங்கிறதான் இப்போ இருக்கக்கூடிய கள நிலவரமாக இருக்கு. ஸோ இதுல இருந்து அதிமுக மீண்டு வருவாங்களா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த டாபிக்கை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.